ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது நாட்டுக்கோழி குழம்பு சுவையில் காளான் குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு சொல்ல போகிறேங்க. பாருங்கள், தக்காளி நாங்கள் வந்து 5 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோங்க. இப்போது தக்காளி சின்ன தக்காளி 4, இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு கருவேப்பிலை சின்ன வெங்காயங்க. இதை வதக்கிட்டு அரைக்க போகிறோம். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பாருங்கள், காளான் கட் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி. சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், பட்டை கிராம்பு 3, அன்னாசி பட்டை இருந்தால் வச்சுக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால இல்லை நான் வச்சுக்கலைங்க. இப்போ ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். எதுவும் தாளிக்கக்கூடாது. இதை கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, காளான் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு வதங்கிறதுக்காக போட்டுட்டு வதக்கிட்டு இது சிம்மில் வச்சு அப்படியே இருக்கட்டும், வேகட்டும். இதெல்லாம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை பொன்னிறமாக வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். வதக்கிட்டு அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதை வதக்கிட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையுமே போட்டு வதக்கிக்கலாம். இதை ஒரு 3 நிமிஷம் வதக்கிக்கலாம். இது வதக்கியாச்சுங்க. இதை நம்ம வந்து அரைக்க போகிறோம் பெரிய ஜாரில் போட்டு. இதை வந்து சின்ன ஜாரில் நுணுக்கி வச்சுக்கலாம். இந்த ஸ்பூன் கணக்கில் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இதை நம்ம காளான் குழம்புல சேர்த்துடலாம். இந்த தக்காளி அரைச்சது, தக்காளி, இஞ்சி பூண்டு, வெங்காயம் இதை அரைச்சது இதில் ஊற்றிடலாம். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் இது நுணுக்குனதை இதில் போட்டுடலாம். பாருங்கள், உப்பு கொஞ்சம் போட்டுடலாங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம இறக்கிற போகிறோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனை மூக்கு தொலைக்குது, அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு வாசனை அடிக்குது. இது நான் இப்போ சாப்பாட்டுக்காக செஞ்சுருக்கேன். இது சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.